ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். மத்திய அரசை ஏற்க மாட்டோம், கருப்பு சட்டத்தை ஏற்க மாட்டோம்.
அடிப்படை உரிமைக்கு எதிரான, மனித உரிமைக்கு எதிரான, மொழி உரிமைக்கு எதிரான மக்களை கொல்லும் சட்டத்தை விடமாட்டோம், விடமாட்டோம்.
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம். அரசியலமைப்பு சட்டத்திற்கு, அடிப்படை உரிமைக்கு, மனித உரிமைக்கு எதிரான, மொழி உரிமைக்கு எதிரான, மொழி உரிமைக்கு எதிரான மக்களை கொல்லும் modi சட்டத்தை ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்.
மாநில அரசின் உரிமை பறிக்கும் சட்டங்களை வாபஸ் வாங்கு. தூக்கி சட்டங்களை, உள்ளடக்கிய சட்டங்களை ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம். மக்கள் தங்கள் உரிமைக்காக, மக்கள் தங்கள் உரிமைக்காக உண்ணாவிரதம் இருந்தால் கூட, உண்ணாவிரதம் இருந்தால் கூட சிறையில் தள்ளும் சட்டங்களை, சிறையில் தள்ளும் சட்டங்களை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், போராடும் மக்களை எல்லாம், போராடும் மக்களை எல்லாம் சுட்டுக் கொல்ல வட்டாட்சியர் அனுமதி அளித்தால் போதுமா? நாய்களுக்கு செயின் போட்டால் குற்றமா, குற்றமா? ஒன்றிய அரசும் காவல்துறையும், ஒன்றிய அரசும் காவல்துறையும் மக்களை ஒடுக்க விட மாட்டோம், மக்களை ஒடுக்க விட மாட்டோம். அணிதிரள்வோம், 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 அணிதிரள்வோம். ஆள் தூக்கி சட்டங்களை, ஆள் தூக்கி சட்டங்களை அடித்து நொறுக்க அணிதிரள்வோம், அடித்து நொறுக்க அணிதிரள்வோம். அடிமை அல்ல, அடிமை அல்ல, அடிமை அல்ல, அடிமை அல்ல. நாட்டு மக்கள் அடிமை அல்ல, நாட்டு மக்கள் அடிமை அல்ல. சட்டம் போட்டு அடக்கி ஒடுக்க நாட்டு மக்கள் அடிமை அல்ல.
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்.
அடிப்படை உரிமைக்கு எதிரான,
அடிப்படை உரிமைக்கு எதிரான
ஆள் தூக்கி சட்டங்களை,
ஆள் தூக்கி சட்டங்களை
மனித உரிமை எதிரான,
மனித உரிமை எதிரான.
எதிரான பாஜகவுக்கு எதிரான போராட்டம் வெல்லட்டும்.
தடுத்து நிறுத்துவோம், தடுத்து நிறுத்துவோம்.
மக்களுக்கான போராட்டம்,
modi அரசு கொண்டு வந்திருக்கின்ற 3 குற்றவியல் நடைமுறை சட்டங்களை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்பதற்காக இந்தியா முழுக்க வழக்கறிஞர்கள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். நேற்றைய முன்தினம் கூட திருச்சியில் தமிழக அளவிலிருந்து சுமார் 10,000 வழக்கறிஞர்கள் பங்கு பெற்ற பேரணி நடைபெற்றது. போராட்டத்தின் அடுத்த கட்டமாக இன்று திருச்சி ரயில் நிலையத்தை ரயிலை மறிப்பதற்காக முயற்சி செய்த 300க்கும் மேற்பட்ட திருச்சி வழக்கறிஞர்களை காவல்துறை கைது செய்து இருக்கிறது. வழக்கறிஞர்களுடைய போராட்டம் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதை தடுத்து நிறுத்துகின்ற வரை தொடரும். இன்னும் எத்தனை போராட்டங்களை நடத்துவதற்கு வழக்கறிஞர் சமூகம் தயாராகி கொண்டிருக்கிறது.
காவல்துறையா ஏவல் துறையா? காவல்துறையா ஏவல் துறையா? modi அரசின் ஏவல் துறையா? தமிழகத்தின் காவல்துறையே தடுக்காத, தடுக்காதே. தமிழக அரசு காவல்துறையே ரோசம் இருந்தா தடுக்காதே. modi எதிர்த்து போராடுகின்ற, modi எதிர்த்து போராடுகின்ற போராட்டத்தை தடுக்காதே. விடமாட்டோம், விடமாட்டோம். modi யும் அமித்ஷாவும் பாஜகவும் RSS
ஏன் கண்ணை மறைக்காதீங்க?
மக்களை உடைக்க விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். சட்டம் போட்டு மக்களை ஒடுக்க விடமாட்டோம், விடமாட்டோம். வெல்லட்டும், வெல்லட்டும். வழக்கறிஞர் போராட்டம். modi போட்ட 3 சட்டத்தை நீக்க கோரி போராடுகின்ற வழக்கறிஞர் போராட்டம்.
போராடுகின்ற மக்களை ஒடுக்குவதற்காக modi அரசினால் எதிர்கட்சி எம்பிக்களை கூட வெளியே அனுப்பிவிட்டு சட்டவிரோதமாக போடப்பட்ட சட்டமாகும். இந்த சட்டத்தை வழக்கறிஞர்கள் எதிர்க்கிறோம். மக்களை modi அரசு ஒடுக்குவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். பெயிலே இல்லாமல் சிறைவாசம் தருகின்ற இந்த சட்டத்தை நாங்கள் அமல்படுத்த விட மாட்டோம். போராடுகின்ற மக்களை ஒரு தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லி காலி குளத்தோட போராடுற மக்களையும் உண்ணாவிரதம் இருக்கிற மக்களையும் கைது செய்யக்கூடிய வகையில் modi இயற்றிய இந்த சட்டத்தை நாங்கள் அமல்படுத்த விட மாட்டோம். திருச்சிராப்பள்ளி வழக்கறிஞர்கள், தமிழக வழக்கறிஞர்கள் போர்க்குணத்தோடு போராடி modi போட்ட சட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி ஒடுக்குமுறையை உடைத்து தகர்ப்போம்.
இந்த திருத்த சட்டங்கிற பேர்ல திருந்தாத சட்டத்தை போட்டிருக்காங்க. சட்டத்தை திருத்தவே இல்லை. சட்டத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா 90 to 95% அதுல மாற்றி அமைப்பே கிடையாது. அதுல மாற்றி அமைக்கிறேங்கிற பேர்ல ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் அவங்க உங்களுக்கு பிடிச்ச பேரு சங்கீதானா வச்சுக்க வேண்டியதா வீட்டில் உள்ளவங்களுக்கு, சட்டத்துக்கு வைக்கக்கூடாது. ஆண்டாண்டு காலமா நாங்க பயன்படுத்திட்டு இருக்கிற ஐபிசி, சிஆர்பிசி, சிபிசியும் எவிடன்ஸ் ஆக்டையும் மாத்திர உரிமை இருக்கு பாராளுமன்றத்துக்கு. அது முறைப்படி செஞ்சிருக்கணும். 146 உறுப்பினர்களை வெளியே அனுப்பிச்சிட்டு அவங்களா modi அரசும் அமித்ஷாவும் மக்கள் எல்லாம் பப்படா பயன்படுத்தி இந்த ஒரு சட்டத்தை அமல்படுத்தி இருக்கிறத எக்காலத்திலையும் விட மாட்டோம். எங்கள் வழக்கறிஞர் ஒற்றுமை கட்டாயமா ஓங்கும், கட்டாயமா இதுல திருத்தம் வருங்கிறத நம்புறோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம். பன்னாட்டு நிறுவனங்கள் நாட்டின் வளங்களை சுரண்டி கொடுக்க, எதற்கு மக்களை அடக்கி ஒடுக்க. ஊப்பா தட பொடா போன்ற ஆள் தூக்கி சட்டங்களில் இருந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமான பல்வேறு பிரிவுகளை இந்த 3 குற்றவியல் சட்டங்களிலே ஒன்றிய அரசு சேர்த்திருக்கிறது. இந்த சட்டங்களின்படி தண்ணீர் வரவில்லை, பைப்பில் தண்ணீர் வரலன்னு சொல்லி காலி குடங்களோடு மக்கள் ரோட்டில் சாலை மறியல் செய்தால் கூட அவர்களை சிறை தண்டனை விதிக்கலாம். அதே போல ஒரு செயலை செய் என்று சொல்லியோ செய்யாதே என்று சொல்லியோ அரசை வலியுறுத்தினால் அது தீவிரவாதம் என்று ஒன்றிய அரசு வரையறுத்திருக்கிறது.
தேச விரோதம்.
இது பன்னாட்டு நிறுவனங்களுக்கு இங்கே இருக்கிற வளங்களை விற்பதற்கு தடுக்கின்ற மக்களை கைது செய்து சிறையிலே அடைப்பதற்கு கொண்டு வரப்பட்ட பாசிச சட்டம். இந்த சட்டத்தை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். இந்த சட்டத்திற்கு ஆதரவாக தமிழக காவல்துறை இப்போது எங்களை கைது செய்ய முயன்றிருக்கிறது. தமிழக அரசே, உண்மையாகவே நீ modi யை எதிர்த்தால், அமித்ஷாவை எதிர்த்தால், RSS எதிர்த்தால், பாஜகவை எதிர்த்தால், மக்களுக்கு ஆதரவாக இருந்தால் வழக்கறிஞர் போராட்டத்துக்கு துணை நிற்க வேண்டும். மாறாக கைது செய்வது என்பது அராஜகம். நாங்கள் மத்திய அரசை, ஒன்றிய அரசை மட்டுமல்ல, மாநில அரசும் எங்களை தடுத்தால் எதிர்ப்போம், எதிர்ப்போம். இந்த சட்டத்தை அடித்து உடைக்கும் வரை, மக்களோடு சேர்ந்து ஒழித்து கட்டும் வரை நாங்கள் ஓய மாட்டோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
இது
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
வழக்கறிஞருக்கான போராட்டம் மட்டும் கிடையாது, பொதுமக்களுக்கான போராட்டம்.
ஓய
பொதுமக்கள் இதை பத்தி போதிய புரிதல் இல்லாம இருக்காங்க. போதிய புரிதல் மக்களுக்கு வரணும்.
சட்டத்தை திரும்ப பெறும் வரை ஓய மாட்டோம்.
மக்களுக்காக இறங்கி இருக்கும் வழக்கறிஞர்கள் மக்களோட பிரச்சனையை சாதாரணமா அண்ணன் சொன்ன மாதிரி பைப்படி சண்டையில இருக்கிறவங்களை கூட இன்னைக்கு காந்திய வழியில் அமைதியா போராட முடியாதுங்கிற சூழலை இந்த modi அரசு கொண்டாந்துருக்கு. மக்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போராடணும். நாளடைவுல நாங்க போராடுற போராட்டம் மக்களின் போராட்டமா மாறி பல லட்சக்கான மக்கள் ஒன்றிணைவாங்கிற நம்புறோம். வழக்கறிஞர் ஒற்றுமை, வழக்கறிஞர் ஒற்றுமை.
ஓங்குக. கைது செய்யும் வெட்கமில்லையா, வெட்கமில்லையா? விடமாட்டோம், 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 விடமாட்டோம். மக்களை கொல்லும் modi சட்டத்தை, மக்களை கொல்லும் modi சட்டத்தை விடமாட்டோம், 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 விடமாட்டோம். ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம். modi யின் மூன்று சட்டத்தை, modi யின் மூன்று சட்டத்தை ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம். நாட்டு மக்கள் துணையோடு, நாட்டு மக்கள் துணையோடு ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம். பாஜகவை, RSS ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். வழக்கறிஞர் போராட்டம், வழக்கறிஞர் போராட்டம், மக்களுக்கான போராட்டம், மக்களுக்கான போராட்டம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
தலைகள் சிதறவா, அசுரவா, அசுரவா, அசுர பகைகள் கதறவா.